ஒரு அசைவால் மட்டும், ஒரு காலடி எட்டப்பட்டதால் பிரபஞ்சத்தின் நடைமுறையே மாறியது. காலம் சுழல்கிறது என்று நாம் எண்ணினாலும் அதன் தொடக்கமும் முடிவும் சிவபெருமான் தீர்மானிப்பவையே. சிதம்பரத்தின் பரமானந்த நிசப்தத்தில் இடம் இசையாகவும் இசை படைப்பாகவும் உருமாறும் அந்த தெய்வீக வெளியில் சிவன் நடராஜராக எழுகின்றார். அவர் தொடங்கும் ஒவ்வொரு அசையும் ஆனந்த தாண்டவத்தின் ஆதிதாளமாகிறது. அவரை நிதானமாகப் பாருங்கள். அவரை சூழ்ந்துள்ள குறியீடுகள் அழகுக்காக செதுக்கப்பட்டவை அல்ல, அவை பிரபஞ்சத்தின் அடிப்படைச் சட்டங்கள். அவரது வலது கரத்தில் ஒலிக்கும் உடுக்கையின் நுண் ஓசை படைப்பின் முதல் துடிப்பாகும். ஓம் எனும் ஆதி சப்தம் அந்த ஓசையிலே ஒளிந்துள்ளது. இடது கரத்தில் ஜுவலிக்கும் அக்னி அழிப்பின் பயமல்ல, முடிவுற்றவற்றை கரைத்து புதிய படைப்பிற்கு இடம் செய்யும் சுத்திகரிக்கும் சக்தி. ஒரு கரத்தில் படைப்பு, மற்றொரு கரத்தில் அழிப்பு, இரண்டும் துல்லியமான சமநிலையில். அவரது திருவடிகளை கவனியுங்கள். ஒரு திருவடி உயர்ந்து அனுகிரகம் எனும் அருளை வழங்குகிறது. எந்த உயிரும் எவ்வளவு இருளிலும் தவித்தாலும் மோட்சத்தை நோக்கி உயர முடியும் என்ற சிவபெருமானின் நிச்சயமான வாக்குறுதி இது. மற்றொரு திருவடி அபஸ்மாரனை மிதித்திருக்கிறது. அறியாமை, அகம்பாவம், மயக்கம் இவற்றின் உருவகமே அது. சிவபெருமான் இவ்வாறு கூறுகிறார்: அகம்பாவம் ஆட்சி செய்தால் உண்மை வெளிப்படாது. அவரை சுற்றி ஒளிரும் பிரபாமண்டலம் பிறப்பு, வளர்ச்சி, சிதைவு, மரணம், மீண்டும் பிறப்பு, இந்த நித்திய சுழற்சியின் அடையாளம். அச்சுழற்சியின் நடுவில் சிவன் நிலைத்த அமைதியில் நிற்கிறார், புயலின் மையத்தில் நிலைக்கும் அமைதி போல். இந்த தாண்டவத்தின் ஆழமான மர்மம் இதுதான். சிவன் பிரபஞ்சத்தில் ஆடுவதில்லை. இல்லை, பிரபஞ்சமே சிவனின் உள்ளார்வில் ஆடுகிறது. ஒரு அணுவின் அதிர்வும், ஒரு நட்சத்திரத்தின் சுழலும், ஒவ்வொரு சுவாசமும், ஒவ்வொரு இதயத் துடிப்பும் அனைத்தும் சிவனின் நித்திய தாண்டவ நாதத்திற்கே ஏற்ப நடக்கின்றன. இது ஒரு நடனம் அல்ல, இது இருப்பின் அடிப்படை தத்துவம்.